பாருங்க, ஒரு ஹோட்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹோட்டல் இருக்குன்னா ஓனர் இருக்கிறாரு. ஓனரே இறங்கியா புரோட்டா போடுவார்? நீங்களே சொல்லுங்கள். டீ சில ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கும். அங்கே என்னெல்லாம் இருக்கும்? சாப்பாடு ஐட்டங்கள் இருக்கும், ஃபாஸ்ட்டு ஃபுட் ஐட்டங்கள் இருக்கும், சரிங்களா? ஆமாம். அது போக டீ செக்ஷன் தனியாக இருக்கும், ஜூஸ் தனியாக இருக்கும். இப்போ நல்ல ஒரு ஹோட்டலாக இருந்தால், சரிங்களா? இப்போது ஓனர் ஹோட்டல் வச்சு நடத்துகிறார், ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சு நடத்துகிறாரு. அவரே இறங்கி புரோட்டா போட முடியாது, அவரே இறங்கி டீ ஆற்ற முடியாது, அவரே இறங்கி ஜூஸை போட முடியாது. அப்போ என்ன பண்ணுறாரு? அது அதுக்குன்னு ஆள் வைக்கிறார், சரிங்களா? அது அதுக்குன்னு தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக அதில் ஸ்பெஷலிஸ்ட் யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு வந்துடுறாரு. ஒன்றும் தெரியாமல் கூட வருவாங்க, உருவாகி அங்கேயே மாஸ்டர் ஆயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆமாம், கூப்பிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக உருவாக்கி உருவாக்கி மாஸ்டராக்கி விட்ருவாங்க. சரி, இவங்க இப்போ சொல்லுங்கள், இந்த ஹோட்டலுடைய பேர் பிரஸ்தாபம்லாம் யார் கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஓனரு இன்வெஸ்ட் பண்ணிடுறாரு, அமௌண்ட்டு வாரி இறைச்சிறார், இவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறார், இவங்களுக்கான அந்த சமைக்கிறதுக்கு தேவையெல்லாம் அவன் மாஸ்டராக கொண்டு வரா ஓனர் தான். ஓனர் எல்லாம் வாங்கி கொடுத்துறாரு. இன்னும் சொல்லப்போனால் நம்பர் ஒன் குவாலிட்டியாக இருக்கணும், நம்ம உணவு தரமாக இருக்கணுங்கிறதுக்காக தரமான ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சிலேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து நல்ல கட்டி இஞ்சியாக இருக்குமா, சரிங்களா? ஆமாம். அறுபது ரூபா பிரியாணி கடைக்கு பார்த்துருக்கீங்களா? ஆமாம், அறுபது ரூபாய்க்கு இஞ் பிரியாணி போடுற இஞ்சி எங்கே வாங்குவாங்கன்னா அந்த கூறு போட்டு வச்சுருப்பாங்கன்னா நம்ம ஊரில் பத்து ரூபா கூறு காஞ்சி போல, அது இஞ்சா சுக்கான்னு தெரியாத ரேஞ்சில் இருக்கும். ஆமாம், உண்மை. அப்படி தான் வாங்கினா தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும், புரியுதுங்களா? ஆமாம், சீப்பாக வாங்கி சீப்பாக கொடுக்கறது. அது நம்ம ஆர்ஆர் பிரியாணி மாஸ் அவர் தான் சொன்னார், சார் நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பாருங்கள், தரமாக கொடுக்கணும், டேஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் நம்பர் ஒன் குவாலிட்டி இருக்குது, நல்லா தெரியும் அவங்களுக்கு. நம்ம சமைக்கிறோம், நம்ம சமைக்கிற ஆள்களுக்கு அந்த குவாலிட்டி தெரிஞ்சிடும் தெரியுமா? இது இதான் நம்பர் ஒன் குவாலிட்டி, இது கொஞ்சம் ஒஸ்ட்டு தான் அப்படின்ட்டு. அப்போ நல்லா வச்சுக்கோங்க, அந்த மாஸ் அந்த ஓனரு வேலையாட்கள் நிறைய ஃபிக்ஸ் பண்ணி நிறைய சம்பளம் கொடுத்து தரமான பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் மாஸ்டர் கையில் தான் இருக்குது, ரெண்டாவது சப்ளையர் கையில் இருக்குது. கரெக்டாக? ஆமாம் ஆமாம். அடுத்து கிளீனிங் வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லாரும் கரெக்டாக வேலை பார்த்தா அவருடைய ஹோட்டல் நேம் பிரஸ்தாபம் அடையும். அப்படிதானே? அவர் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டாரு. இவ- அவர் கல்லாப்பட்டில் உட்காந்து வேடிக்கை தான் பார்க்க முடியும். கேமரா வச்சு பார்ப்பார், வாட்ச் பண்ணுவார். ஒழுங்காக பார்க்கலன்னா அப்பப்போ சொல்ல சொல்லி கொடுப்பார். எல்லாரையுமே போய் வாட்ச் பண்ணிக்கிட்டு திட்டி திட்டி திட்டிட்டு இருந்தால் வேலை நடக்காது. அவர் வேலையை அவர் உட்காந்து பொறுப்பாக பார்ப்பார். அவங்கவுங்க பொறுப்பாக பார்த்தா அந்த கடை எங்கேயோ போயிடும். சொல்லுங்கள், அவங்கவுங்க உண்மை தானேங்க? ஒத்துக்கிறீங்களா? நமக்கு புரிகிற மாதிரி தானே பேசுகிறேன். ஆமாம், நம்ம வாழ்க்கையில் தினமும் நடக்கிறதானே பேசுகிறேன். உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். நீங்கள் ஒரு ஹோட்டல் போயிருப்பீங்க, யாரோ சொல்லி கூட போயிருப்பீங்க, சூப்பராக இருக்கும் அங்கே சாப்பாடுன்னு. அன்னைக்கு மாஸ்டர் சொதப்பியிருப்பார், உப்பள்ளி போட்டிருப்பார், உரப்பள்ளி போட்டிருப்பார், ஏதோ ஒன்று பண்ணியிருப்பார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு தடவை நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா சப்ளையர் சரியாக கவனிச்சிருக்க மாட்டார், ரொம்ப நேரம் உங்களை காக்க வச்சுருப்பார். ஆமாம், இல்லைன்னா ஏ க்ளீன் பண்ணுறவரு ஒழுங்காக க்ளீன் பண்ணியிருக்க மாட்டார். உங்களை ஏதோ ஒன்று ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு என்ன பண்ணுவீங்க? அடுத்த முறை அந்த பக்கமே போக மாட்டீங்க. நல்ல ஹோட்டல் தான், டேஸ்ட்டாக இருக்கும் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த ஹோட்டல் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும்னு. ஆனால் ஒரு தடவை நீங்கள் போய் ஒரு தடவை ஒரு ரிமார்க் ஆயிட்டுன்னா பார்த்துட்டிங்கன்னா போக மாட்டீங்க. இழப்பு யாருக்கு? மாஸ்டருக்கா? சொல்லுங்கள். ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீ என்ன பண்ணாலும் பண்ணாட்டாலும் உனக்கு சம்பளம் வந்துடும். நீ பத்து புரோட்டா அடித்தாலும் அதான் சம்பளம், நூறு புரோட்டா அடித்தாலும் அதான் சம்பளம். டீ ஆத்துறவருக்கு நீ பாலை காலி பண்ணிட்டுனா தான் உனக்கு சம்பளம் தருவாரா? ஏய் போய் கூட்டு கூட்டு ஆளை ஏற்றி பாலை போ டீ பாலை காலி பண்ணுன்னு சொல்லுவாரா? ஆஹா, அவன் வேலை ஆற்றிக்கிட்டே இருக்கிறது தான் வேலை, அவனுக்கு சம்பளம் வந்துடும். இதில் பாதிப்பு யாருக்கு? எஜமானுக்கு. சொல்லுங்க, எஜமானனே. நமக்கு எஜமான் யாரு? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? ஆமாம், நீங்கள்லாம் அதி புத்திசாலிங்கிறதுனால இவ்வளோ லென்த்தாக இழுக்கணுமா பிரதர்? எனக்கு அப்போவே புரிஞ்சிட்டு அதான் சொல்கிறேன், நீங்கள் வளர்ந்துட்டீங்க. ஆமாம், குழந்தை மாதிரி கேட்கணும். குழந்தையை போல் மாறாவிட்டால். வளர்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க பேக்ரவுண்டில், சரியா? அவங்களுக்காக தான் இவ்வளோ விளக்கம். சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த இதில் யாராவது ஒருத்தர் கோபத்துலேயோ வீட்டில் பிரச்சனை அதை வச்சு போ அப்படின்னு சாப்பாட்டில் காட்டினா சோலி முடிஞ்சு. வீட்டில் பிரச்சனை, கோபம், ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு குழப்பத்தில் வந்து மாஸ்டர் வேலை பார்த்தா முடிஞ்சு, சப்ளையர் வேலை பார்த்தா சடு சடுன்னு நிற்பார், சிடு சிடுன்னு நிற்பார். பார்த்துருக்கீங்களா? சில ஹோட்டலுக்கு அந்த சப்ளையரே சரி கிடையாது, அவன் என்னத்தை கவனிக்கிறாங்கன்னு போக மாட்டோம். சில ஹோட்டலுக்கு அவங்க கவனிக்கிற கவனிப்பு பார்த்தாலே மறுபடி போகணும்னு தோணும். எத்தனை புரியுது? புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு அந்த மாஸ்டரு, அப்புறம் அந்த சப்ளையர், இவங்கெல்லாம் கரெக்டாக இருந்தால் நன்மை யாருக்கு அப்படின்னா, ஆமாம், எஜமானுக்கு தான். ஆமேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆமேன் நல்லா கற்றுக்க வேண்டியது, அப்பா நம்மளெல்லாம் உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி ஒரு புரோட்டா மாஸ்டரை ஓனர் வேலைக்கு வைக்கிறது எப்படி? எந்த நம்பிக்கையில்?
அவன் உண்மை உள்ளவனாக இருப்பான், உண்மையாக இருப்பான்ட்டு தான். எத்தனை புரியுது? ஆம், ஒரு டீ மாஸ்டரை ஓனர் வேலைக்கு வைக்கிறது உண்மை உள்ளவனாக இருப்பான். நாலு பேர் எத்தனை பேர் வந்து என்ன சொன்னாலும் அவன் வேலையை அவன் பார்த்துட்டே இருப்பான். சரிங்களா? அவன் வாங்குகிற சம்பளத்துக்கு உண்மையாக வேலை பார்த்தா அவன் ஓனருக்கு நல்ல லாபம் கிடைக்கும், கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆவாங்க, அவர் டெவலப் ஆகிட்டே இருப்பார், உயர்வு அடைஞ்சிக்கிட்டே இருப்பார். உயர்வு அடையும் போது என்ன ஆகும்? ஹோட்டல் மாறும்போது கூடும்போது நல்ல ஓனர்களை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். டெவலப் ஹோட்டல் டெவலப் ஆகுது, டெவலப் ஆக டெவலப் ஆக என்ன ஆகும் தெரியுமா? இவங்களுக்கும் பதவி டெவலப் ஆகிட்டே இருக்கும், இவங்களுக்கு இன்னும் வசதிகள் நிறையா இருக்கும், சம்பளம் கூடும், எக்ஸ்ட்ராலாம் நிறைய இருக்கும். பார்த்துருக்கீங்க இல்லையா? ஒருத்தர் போனஸு காரெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு, பைக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு ஒரு ஓனர். எத்தனை பேர் புரியுது? ஆமே. ஏன்னா அவங்க அவ்வளோ உண்மையாக வேலை பார்க்குறாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? கர்த்தர் நல்லவர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிற மிக முக்கியமான சத்தியத்தில் இதுவும் ஒன்று. இவன் உங்களுக்கு எனக்கும் ஆமாம் எல்லாத்தையும் வேத புஸ்தகத்தில் எழுதி கொடுத்துட்டார். நாம் ஒவ்வொருத்தரையும் அதை படித்து சபையில் கொண்டு வந்து இணைச்சிருக்கிறாரு. அறிஞ்சு புரிஞ்சு அவருக்கு உண்மையாக வாழும்போது தேவனுடைய நாமம் பிரஸ்தாபம் அடையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம கற்றுக்கொண்ட பெரிய சத்தியம் என்னன்னா, ஆமேன், ஆமாம், நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா நம்ம எஜமானுக்கு மிகுந்த பலன் உண்டாயிருக்கும், மிகுந்த நல்ல லாபம் கிடைக்கும். ஆமேன். அநேக கஸ்டமர்ஸ் வருவாங்க, அநேக மக்கள். நாம் பெற்றுக்கொண்டு இருந்த நாம் வாங்குகிற சம்பளத்துக்கு உண்மையாக ஊழியம் செஞ்சால் போதும். நான் மட்டும்தான் ஊழியம் செய்கிறேன், நீங்கள் ஊழியம் செய்யலைன்னு நினச்சிடாதீங்க. தேவன் உங்களுக்கு மாத சம்பளம் கொடுக்குறாரு இல்லையா, அது அவர் தான் தரார். ஆமாம், உங்கள் கணவனார் உங்களுக்கு கொடுக்குறார் இல்லையா, அது அவர் தான் தரார். நீங்கள் வாங்குகிற நீங்கள் உங்களுக்கு தேவன் தந்திருக்கிற அந்த பொறுப்பில் உண்மையாக இருங்க. ஆமேன். ஆமாம், சொல்லுங்கள், இதான் வார்த்தை. தேவன் நமக்கு தந்திருக்கிற தேவனுக்கு உண்மையாக இருப்போம், எஜமானுக்கு உண்மையாக இருப்போம், அப்பாவுக்கு உண்மையாக இருப்போம். நம்ம அப்பா தான் நமக்கு எஜமான். அவர் வெறும் எஜமான் மட்டும் இல்லை, நமக்கு அப்பா. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஹோட்டலில் வேலை பார்க்குற எவ்வளோ பெரிய மாஸ்டராக இருக்கட்டும், எத்தனை வருஷம் பழக்கமாக இருக்கட்டும், அவர்களை பார்க்கிலும் அவர்களுக்கு இருக்கிற பொறுப்பும் அதிகாரமும் முக்கியத்துவத்தை பார்க்கிலும் ஹோட்டல் ஓனருடைய மகனுக்கு அதிக பொறுப்பும் அதிக கனமும் அதிக முக்கியத்துவமும் இருக்கிறது. கையை தட்டி. ஆமாம், என்னதான் இருபத்தஞ்சி வருஷம் ஒரு மாஸ்டர் வேலை பார்த்தாலும் ஓனர் பையனுக்கு கிடைக்கிற மரியாதையே தனி. பார்த்துருக்கீங்களா? ஆமாம். எத்தனை புரியுது சொல்லுங்கள்? நான் அவருக்கு பிள்ளை. அப்போ நாம் எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆமாம் சொல்லுங்கள், நம்மளை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி அப்பா நம்மளை அழைச்சிருக்கிறார். அவருக்கு உண்மையாக இருங்க, அவருடைய வார்த்தை கீழ்ப்படிங்க. உங்கள் மூலமாக என் மூலமாக அவருடைய நாம மகிமை அடையணும். அநேகர் வரணும். இந்த